படை காத்து எழும்புனது நீ தானே டிவி முன்ன யாரும் இருக்கியா? ரிமோட்டை கேட்டாங்க, ஒளிச்சு ஒளிச்சு சரி சரி வச்சியா. இங்க ரிமோட்டை நானும் பார்த்துட்டே தான் இருக்கேன். ஏடி அம்மா, நான் பாருடி, எப்பலே நான் மொபைல் நான் டிவி பார்த்துட்டு இருக்கியா? நான் கேட்டேன் தருவியான்னு. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் சரி, மணி என்ன ஒண்ணாக போகுது, வாங்கி தாடி ரிமோட்டை. படை நீ இடையில இருக்க வர இல்லையா? வந்து கொஞ்ச நேரம் டிவி பார்க்க இல்லையா? பெண்ணு இடையில எடுத்து ரிமோட்டை களவாண்டு எடுத்து வச்சு பார்த்துட்டு எப்பல நானா பார்த்தேன், நீ கண்டியா நான் பார்த்தேன்னு? நீ இல்லாட்டி கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்த எல்லாம் போய் வா. ஒரு கையில போல இந்த சோஃபால ரிமோட் சும்மா கிடந்துன்னு ஓடி வந்து எடுத்து எள்ளு போல அமுக்கி வச்சு பார்த்துட்டு இருந்ததாண்டு ஓடி வந்து வாங்கினியாட்டி நீ எனக்கு வந்து வாங்கிட்டு இல்லாம கதை எடியே வாங்கி தாடி விட்டு வந்து இல்லனா இப்ப பாத்துக்க. பனை ஒன்னி சீ தமிழவை இல்லையா இங்க இந்த சன் மியூசிக் அவை இல்ல நிலையும் போட்டீங்கண்டு. சும்மா இது நான் என்ன எவ்வளவு நேரம் பார்த்துட்டு ரிமோட் எங்க வெட்டி?
ஒரு இடத்துல இல்லாத பெண்ணுவ பெண்ணுவ போடிய சவுண்ட் எங்க வர கேட்கும்? ஆ, என்னத்துக்கு நாங்க இருந்து அடி வச்சுட்டியா? வந்து வெட்டுறேன். ஒரிஜினல் ரிமோட் இல்ல, வாரம் நாங்க. என்ன வேணும் உங்களுக்கு கிடந்த சவுண்டு? ஆ, எங்க வர கேட்கும்? இவ்வளவு என்னத்துக்கு தான் லீவு கொடுத்துருக்கோ தெரியல. எப்போ பள்ளியில போவி நமக்கு இந்த உபத்திரவம் இல்ல அம்மா வீட்டுல கிடந்து அடி வச்சியது. இவ்வளவு எல்லாம் என்னத்து லீவு கொடுக்கணும்? குடாய் இங்க ரிமோட்டு கிடந்து அடி வச்சது இல்ல. நான் நான் கோவை சரளா கடை வர ஒன்று போறேன். அடுப்புல நான் குக்கர்ல நான் கஞ்சி ஆக்க காய்ச்ச நான் போட்டு வச்சிருக்கேன். விசில் நாலு விசில் வந்தப்புறம் ஒன்று ஆஃப் பண்ணி போடுங்க. இங்க உள்ள அடியில பண்ணா எவ்வளோ இங்கில அங்க கேஸ் அடுப்பை கவனிச்சாம இந்த ஆவி இருக்கனா வந்து சரியா தந்துடுவேன் கேட்டா. அங்க சின்ன வச்ச ஏட்டுன்னு பார்த்துட்டு இருக்காத சிஞ்சு, நீயே எல்லாம் போய் செய் சரியா? அது சின்ன குழந்தையாக்கம். அதனால சிஞ்சு போய் பாரு. சஞ்சு நீ அக்கிரமம் செய்யாத கேட்டா. வரச்சுங்க எல்லாம் ஒழுங்கா இருந்துருக்கானா.
குடாய் ரிமோட்டை தருவியா? குடாய் எப்பல நீ ரிமோட்டை வச்சிருக்கீங்க? வீட்டு ரிமோட்டா பெரிய ஆளு ஒரு கண்ண ரிமோட் தர மாட்டா. குடா நான் விட்டுட்டி ஏன் என்ன போட்டு சவுட்டியா? எருமைக்கு அது எலும்பிட்டி என்ன மேல இருந்து ஃபர்ஸ்ட் ரிமோட் எல்லாம் சவுட்டு கேட்டி இப்ப பாத்து கட்டி ஒண்ணு எலும்பிட்டி எருமை மாடு என்ன மேல இருந்து. இப்ப நான் எப்படி எலும்பு? இப்ப நான் ரிமோட்டை தந்தேனா தா, இல்ல நான் அடி சவுட்டி கடிச்சே விட்டுருவேன் பாத்துக்கா. தாட்டிங்க ரிமோட்டா, எருமை மாடு கையில வச்சிருக்கிய பாரு, தாட்டிங்க. படாய் ரிமோட் எடுத்து ஒளிச்சா வச்சிருக்கியா? இங்க எடுறேன். போட்டி போ. ஆனா குக்கர்ல நான் விசில் இருக்கு. நானா போனேன் வேணுமே நீ போன ஒரு விசில் தான் வந்துருக்கு. நான் இன்னும் போகவே மாட்டேன். ரிமோட்டை வாங்கி அங்க சொருவியா நான் சரியா இல்ல களவாண்டு போட்டி போவி. குடாய் ரிமோட் எங்க எழுட்டி? பெண்ண வேற முடிய பிடிச்சு இழுத்துறியா? பெண்ண முடிய விட்டுட்டி ஃபர்ஸ்ட். எரும மாட முடிய பிடிச்சு இழுத்துறது. நான் நான் முடிய பிடிச்சு இழுத்தனாட்டி எருமை என்ன முடிய பிடிச்சு இழுத்துறது. ஏன் இப்படி போட்டு சவுட்டிய? ஐயா அம்மா, சவுட்டி தள்ளி போட்டால எரும மாடுனை பார்த்து உன்னனே. உன்னை எவ்வளவு திமிரு இருந்தா என்ன நீ இப்படி சவுட்டி தள்ளி போட்டிருப்ப எருமை.
பண்ணை நான் அவனை சவுட்டி போட்டேன், நீ இல்லாட்டி அங்க போய் விழுந்து கிடந்துட்டு நான் சவுட்டுனேனே. நாய் அம்மா வரைக்கும் நான் இன்னைக்கு நான் எல்லாம் அவனை சொல்லி கொடுத்துட்டு ஒரு ரிமோட் சுட்டி நீ செஞ்ச வேலைய நீ எத்தனை சவுட்டுட்டு என்ன சவுட்டுன? எனக்கு என்ன அண்ணா குக்கர் கிடந்து விசில் அடிச்சுட்டே கிடக்கு, போய் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணு, இல்லைன்னா வந்து சரியா தரதை வாங்கியா. ஏன் எனக்கு தான் ஆஃப் பண்ண முடியுமா? உனக்கு ஆஃப் பண்ண என்ன செய்யும்? அண்ணா என்ன சவுட்டி நான் போட்டுரியல, எனக்கு எலும்பு ஒண்ண முடியல. எப்போ காது ஐயா அம்மா காது முடியல, கை அப்போ எள்ளு வர முடியல, எனக்கு ரொம்ப முடியாது. இஷ்டம் உண்டே போய் ஆஃப் பண்ணி போட்டனே. எருமை சவுட்டி தள்ளி போட்டதுங்க நாம நான் போய் ஆஃப் பண்ணணுமா? என்ன பார்த்து கட்டி ஒண்ணு. ஐயோ கடவுளே, இவ்வளவு எல்லாம் டெய்லி பள்ளியில படி வச்சா பாதா? ஆ இனி பத்தாம் கிளாஸ் படிச்ச போறாள். இவ்வளவு டெய்லி ராத்திரி பகலா வச்ச மாட்டேமா இவ்வளவு லோட கடந்து சும்மா ரிமோட் கடி நம்மகிட்ட எழுபல தர மாட்டா. அவளு சீன பாரு, காலு கை எழும்ப முடியலையே. அவ அடிச்சது என்ன ஆக்கம்? ஏன்னா தலைமுடிய போட்டு பிடிச்சு இழுத்து என்ன சவுட்டி அடிச்சு கடிச்சு இன்னை வாடா அவன் அம்மாட்ட சொல்லிட்டு.
கூட என்ன இங்கே அங்கேயுமா போய் கிடக்குதியா? எக்ஸசைஸா? அட கடவுளே, குக்கர் இன்னமா விசில் அடிச்சுட்டா கிடக்குது. இந்த பெண்ணு பெண்ணை நீங்க என்ன செஞ்சுட்டு இருந்தியா? குக்கர் அண்ணா கிடந்து விசில் அடிச்சது. உங்களுக்கு நான் தாரம்ல, எனக்கு கஞ்சி இல்லை, எனக்கு என்னத்தை என்ன விழுங்குவியான்னு பார்க்கணும். நீங்க உங்ககிட்ட நான் சொல்லிட்டு தானே போனேன். எத்தனை வாட்டி உங்ககிட்ட நான் சொன்னேன், நீ என்னத்தை தின்னுதியான்னு ஒன்று பார்க்கணும் எனக்கு.
இல்லடி அம்மா, நான் இவள்கிட்ட சொன்னேன் கூட இந்த குக்கர் கிடந்து விசில் அடிச்சது போய் ஆஃப் பண்ணிட்டேன்னு சொன்னேன். அதுக்கு நான் ஆஃப் பண்ண மாட்டேன் டி எருமை நாய, நீ தானே ரிமோட் வச்சிருக்கியா, நீ வேணுமே போட்டின்னு அம்மா என்ன போட்டு அடிச்சு கடிச்சு நுள்ளி என்ன பிச்சை எடுத்து அந்த அந்த பெண்ணிட்ட கேளுங்க அம்மா.
எவள்கிட்ட கேட்காண்டாம்னா உங்க ரெண்டு பேருங்க போய் இருக்கு வியாக்காடு தாரேன்.
ஐயோ எடி அம்மா அடிச்சாதடி, நோவுது நோவுது. ஐயோ அம்மா நான் இல்லடி, என்ன அடிச்சாதடி அம்மா போட்டு. ஐயோ
இப்படி தந்தா அவனை நோவா தட்டி உன்னை நான் மூடு வச்சு நான் சரியா சாத்தி தரேன். உங்ககிட்ட நான் சொன்ன உங்களுக்கு மனசுலாவும் என்ன? ஃபுல்லா ரிமோட் அடி. ஃபர்ஸ்ட் உங்களை அடிச்சுட்டா டிவியை ஃபர்ஸ்ட் அடிச்சு உடச்சனம்னே.
ஆ அம்மா எடி அடிச்சாதடி, என் தலை மண்டை போச்சு, விடுடி அம்மா. ஐயோ ஐயோ எடி அம்மா, ஐயோ அவ அந்த பெண்ணை என்ன அடிச்சு சப்பி என்ன இங்க தள்ளி போட்டாளே, நீ வேற என்ன அடிச்சாதடி அம்மா. ஐயோ அம்மா, ஐயோ வலிச்சுதே.
ஒரு வழியா ஒரு பாடு வெட்டி எப்படி ஏன் கேஸ் அடுப்பை நான் நீட்டாக்கியாச்சு. எள்ளு பலால் நினைச்சாண்டாம இந்த வேணா வெயில போயிட்டு வந்து நமக்கு அதே ஒரு கோபம் இந்த வெயில். அதுக்குள்ள இங்க வந்து பார்த்தா இங்க இப்படி காட்டுனா சி பாவம். இந்த ரெண்டையும் போட்டு தூக்கி போட்டு அடி கொடுத்தேன் தொரப்பா மூட எடுத்து. சின்னதோ பாவம் எப்படி நொந்துருக்கான். இனி நமக்கு நீ தான் நினைச்சு உறக்கம் வராது. ஐயோ பிள்ளைகளை அடிச்சாமே அதோ கிடந்து ஒப்பாரு வச்சுதேன்னு. அதுவும் எள்ளு போல கேக்குதா? ஆ எடியா மக்களா, ஆ சிஞ்சு சஞ்சு இன்னும் நீங்க எழும்பேரியா? ஆ அடிபட்டதை வலிச்சுதா மக்களா? நீங்க ரெண்டு ரெண்டு என்ன செஞ்சியா போட்டுன்னு? சிஞ்சு வலிச்சுதா? சஞ்சு மோனுக்கு வலிச்சுதா? வரியா? நான் உங்களுக்கு நான் என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் தெரியுமா உங்களுக்கு? ஆ நான் அதிரசம் வாங்கி உங்களுக்கு சோளம் அவிச்சு தரக வாங்கி ஐஸ்கிரீம் வாங்கி ஜூஸ் வாங்கி என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். பாவம் நம்ம பிள்ளைகள் ஒன்று நீங்க இப்படி செஞ்சிட்டு இருந்தா. ம் வா சிஞ்சு வா மோனே.
பாவம் தான், விழிச்சு ஒன்று ஓடி வந்துருக்கு. ஆ, சிஞ்சு ரோசத்துல இருக்கியா? வா வா, உனக்கு பிடிச்ச இல்ல அதிரசம் மூணுக்குண்ணா வா. நோவுதா?
இல்லடி அம்மா, அவ அடிச்ச இடத்துல தான் நீ அடிச்ச தெரியுமா?
வா வா, போட்ட நீ. நீ என்ன செய்யாது? என்ன வேறங்க வந்து இதை தின்னிட்டு அடுத்து நீ வேற கஞ்சி காய்ச்சி குடிச்சலாம் என்ன?
அம்மானா அம்மா தான். I love you my செல்ல அம்மா.
எப்படி எங்களை ஐஸ் வச்சிருங்க, இதுக்கு ஒன்றும் குறவில்லை. ஆ ஆ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க மக்களே. டாடா பாய்.